அண்ணாமலை பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடி பாஷா, பாஷால முதல்ல வந்து ஆட்டோக்கார ஆட்டோக்காரர் தான். சரி, பாஷா படம் வந்து நான் பார்த்தேன். பார்த்து வந்து எனக்கு அவ்வளோ நம்பிக்கை வரல. நான் கேட்டேன், என்ன அது அண்ணாமலை வந்து மாதிரி இருக்குமா, என்ன பீஸ் பீஸாக இருக்குது, இந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஃப்ளாஷ்பேக்கு. அப்புறம் வந்து தேவா சார் நான் ஃபோன் பண்ணேன் படம் எல்லாம் முடிஞ்ச பிறகு, எப்படி இருக்குது தேவா சார் படம்? சார் என்ன சார் எப்படி கேட்குறீங்க? இல்லை இல்லை, அண்ணாமலை மாதிரி இருக்கா? அண்ணாமலையா சார்? 10 அண்ணாமலை சார் இது. இசைஞானி இளையராஜா கொடி கட்டி பறக்கிறாரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு இசை புயல் வருது, AR Rahman. அந்த ரெண்டு இமயம் மத்தியிலே ஒரு நின்னாருன்னு சொன்னா அதுக்கு அவருடைய உழைப்பு, அவருடைய திறமை, அது மட்டும் இல்லை, அவரோட மனிதத்தன்மை.